Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நினைத்ததை நிறைவேற்றும் சோடசக்கலை தியானம் பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்னால் என்ன பலன் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கலாம். அமாவாசை அப்படின்றது ஆண்களையும் பௌர்ணமி அப்படின்றது பெண்களையும் குறிக்குது. அதனால் அந்த டைமில் நம்ம இறைவனை நோக்கி நம்ம அதிகமாக வந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கோம், பூஜைகள் பண்ணிகிட்டு இருக்கோம். அமாவாசை முடிஞ்சதும் பிரதமை தொடங்குவதற்கு முன்னாடியும் பௌர்ணமி முடிந்து பிரதமை தொடங்குவதற்கு முன்னாடியும் வரக்கூடிய 16வது வரக்கூடிய நேரத்தை சோடசக்கலை நேரம் அப்படின்ற அற்புதம் நேரம் தான் அது. அந்த நேரத்துல தியானம் செய்தால் நினைத்தது நிறைவேறும் அப்படின்ற சிறந்த விஷயமும் இருக்கு. இப்போ இந்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய பூஜைகளும் தியானங்களும் செய்யக்கூடிய தர்மங்களும் அதிக பலனை கொடுக்கும் அப்படின்ற விஷயம் இருக்கு. இப்போ பொதுவா என்ன சொல்லுவோம், ஏழையா பிறக்கிறது தவறு இல்லை, ஏழையா இறப்பது தான் தவறு அப்படின்ற விஷயம் இருக்கு. ஒரு சிலர்களுக்கு பணக்காரன் ஆகணும்ன்ட்டு எண்ணம் இருக்கும். அடுத்தது அதையும் தாண்டி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய எண்ணமும் எல்லாருக்கும் இருக்கும். இது வந்து தவறே கிடையாது. மேலும் மேலும் முன்னேறி செல்லணும் அப்படின்ற எண்ணத்தோட நம்ம பண்ணும்போது அந்த இறைவனும் அந்த குபேர பிரபஞ்சமும் நம்மளும் அதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கலாம். ஆனா நம்ம வந்து பொதுவா என்ன சொல்லுவோம், ஒரு அம்பானியோ இல்லை ஒரு பெரிய கோடீஸ்வரரா யாரா இருக்காங்களோ இல்லை பணம் நிறையா இருக்கிறவங்க கிட்ட நம்ம பார்த்தோன்னே இவங்கிட்ட மட்டும் மகாலட்சுமியும் குபேரனும் அவங்க வீட்டுக்கே வந்து போய் குடியேறிட்டாங்களோ என்னவோ தெரியல, அவங்க மட்டும் பணம் இருக்கிறவங்க கிட்ட பணம் சேர்ந்துகிட்டே இருக்கு, இல்லைன்னு நினைக்கிறேன் நம்ம கிட்ட இல்லாமையே தான் இருக்கு அப்படின்ற பிரபலமான வந்து ஒரு விஷயத்த நம்ம பண்றோம். இப்போ மகாலட்சுமியும் குபேரனையும் ஏன் நம்ம வீட்டுக்கு வர வைக்க முடியாதா, தங்க வைக்க முடியாதா, அதுக்கான பரிகாரம் விஷயம் எதனா இருக்கா, சூக்ஷ்ம விஷயங்கள் எதனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அதுக்கான ஒரே வழி இந்த சோடசக்கலை நேரத்துல நம்ம செய்யக்கூடிய தியானம். என்னையே பல பேர் கேட்டிருக்காங்க, நீ ஆசைப்படுறதை மட்டும் எப்படி வந்து கடவுள் செஞ்சு கொடுக்குறாரு, நீ ஆசைப்படுறதை மட்டும் வந்து கடவுள் எப்படி ஏத்துக்கிறாரு, உனக்கு மட்டும் நல்லதாவே நடந்துட்டு இருக்கே அப்படின்னு கேட்டவங்க நிறைய பேர், எங்க ரிலேட்டிவ்ஸும் சரி என்னுடைய கொலீக்ஸும் சரி. ஆனா அதுக்காக நான் வந்து பண்ணக்கூடிய விஷயம் நான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன், ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதையும் தாண்டி நான் இந்த இறைவனையும் இந்த குபேர பிரபஞ்சத்தையும் அதிகமாக வந்து நான் நம்பிட்டு இருக்கேன். அடுத்தது இந்த மாதிரியான சூக்ஷ்மமான விஷயங்களையும் நான் அதிகமாக பண்ணுவேன். பரிகாரங்கள் வீட்டில் வந்து நம்ம செய்யக்கூடிய பூஜைகள்ல என்னென்ன வந்து பண்ண முடியுமோ அது எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் ஒன்று இந்த சோடச கலை நேரம். இப்போ அந்த சோடச கலை நேரம் அப்படின்றத அகத்தியர் நமக்காக அருளியது. திதிகள் 15 வந்து இருக்கு. அதுல வளர்பிறை 15, தேய்பிறை 15 அப்படின்ற ரெண்டு கலைகளை நம்ம சொல்றோம். அதுல 16வதா வரக்கூடிய திதி தான் இந்த சோடச கலை நேரம். அந்த 16வது நாளுன்னா நாள் முழுக்க அந்த சோடச கலை நேரம் இருக்காது. அந்த 16வது நாள்ல தினத்தன்னைக்கு ஒரு 5 தடவை நம்ம சொடக்கு போடுறோம் இல்லையா, அந்த 5 தடவை நம்ம போடக்கூடிய அந்த நேரம், சொடக்கு போடுற நேரம் மட்டும்தான் அந்த நேரத்தில் திருமூர்த்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கும். அந்த தியானத்தில் நம்ம வந்து நேரத்தில் தியானம் பண்ணோம்னா நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அடுத்த 16வது நாள் நம்ம வரத்துக்குள்ளே நம்ம வேண்டுதலை இந்த இறைவன் எடுத்துட்டு செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இன்றைய தினம் ஏன் இந்த குறிப்பிட்ட பதிவை நான் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இன்னைக்கு மார்ச் 9 சனிக்கிழமை வந்து அமாவாசை தொடங்குது. எந்த நேரம் அப்படின்னு சொல்லிட்டேன்னா மாலை 6:01 இருந்து ஞாயிற்றுக்கிழமை 3:39 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. இந்த சோடசக்கலை நேரம் எப்போ தொடங்குதுன்னா மார்ச் மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2:39 இருந்து மாலை 4:39 வரைக்கும் அந்த இடைப்பட்ட இந்த 2 மணி நேரமும் சோடசக்கலை நேரம் அப்படின்றது இருக்கு. இந்த டைம்ல இந்த முழுக்க இந்த 2 மணி நேரம் நம்ம தியானம் பண்ணிட்டு வந்தோம்னா, நம்ம வேண்டுதல்களை இந்த இறைவனோடையும் இந்த பிரபஞ்சத்தோடையும் நம்ம பகிர்ந்துட்டு வந்தோம்னா நம்மளுடைய வேண்டுதலை ஈஸியாக நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதில் வந்து 5 முறை சொடக்கு போடுற நேரம் மட்டும்தான் அப்படின்னு சொன்னேன். ஆனால் 2 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அந்த 2 மணி நேரத்துக்குள்ள எந்த நேரத்தில் அந்த காந்த சக்தியோட நம்ம இணைவோன்றது தெரியாது. அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து அந்த கரெக்டான நேரம் வந்துடும். அன்றைய தினம் நம்ம வந்து அசைவ உணவை தவிர்த்துட்டு பூஜைகளை பண்ணும்போதும் தியானம் பண்ணும்போதும் பலன்கள் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நான் குறிப்பிட்ட டைம் சொல்லியிருக்கேன். அந்த டைமில் நீங்கள் பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த இடம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த பிளேஸில் அமைதியாக உட்காந்து கண்களை மூடிக்கொண்டு தியானம் பண்ண தொடங்குங்க. அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட திசை என்னன்னா வடகிழக்கு திசையை நோக்கி நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்து இந்த தியானத்தை செஞ்சீங்கன்னா முழு பலன்களை கிடைக்கும் அப்படின்ற விஷயம் இருக்கு. இந்த தினத்துல நம்ம அந்த மாதிரியான பூஜைகள் பண்ணும் பொழுது, தியானம் பண்ணும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு கை கொடுன்னா, நீங்க என்ன கேட்டாலுமே உங்களுக்கு கிடைக்கும். உடம்பு முடியலையா, உடம்பு வந்து சரியாகணும்னு கேட்கலாம். கடன் பிரச்சனை இருக்கா, கடன் பிரச்சனை தீரணும்னு கேட்கலாம். நல்ல வேலை கிடைக்கணும், எங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், என்ன வேணாலும் கேட்கலாம். திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகும் அப்படின்றத நீங்கள் வந்து விசுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக இந்த 16வது நாள் முடியறதுக்குள்ள இந்த விஷயம் நிறைவேறும் அப்படின்ற விஷயமும் இருக்கு. இந்த திருமூர்த்தி யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பிரம்மா, விஷ்ணு, சிவன் இம்மூவரும் சேர்ந்த உருவமே இந்த திருமூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து இந்த சோடச கலை நேரத்தை தன்னுடைய அருளை அந்த 5 வினாடிகள் பொழியிறாரு அப்படின்றது சிறந்த விஷயமா இருக்கு. இதை நம்ம மட்டும் இந்துக்கள் மட்டும் பயன்படுத்துறது இல்லைங்க, கிறிஸ்துவர்களும் இந்த திருமூர்த்தியை வந்து பயன்படுத்துறாங்க. அவங்க யாருன்னா ட்ரினிட்டி அப்படின்ற பெயரால அவங்க அழைக்கிறாங்க. அவங்களும் இந்த டைம்ல மெழுகுவர்த்திகளை ஏற்றி அவங்க ஜபம் பண்ணுறாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களும் இந்த டைமில் குறிப்பிட்ட டைமில் தன்னுடைய பூஜையை பண்ணிட்டு இருக்காங்கன்றது வழக்கமாக அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயம்தான். நீங்கள் இந்த மெடிடேஷனில் டீப் ஸ்டேட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த 5 வினாடிகள் வரும் பொழுது உங்களுடைய தலைமையில் யாரோ கையை வைக்கிற மாதிரியான ஃபீலிங்கை கண்டிப்பாக உணர்வீங்க. அந்த நேரத்தை நீங்கள் யோசித்து வச்சுக்கோங்க. டீப் மெடிடேஷன் ஸ்டேட்டில் போகும்போது கண்டிப்பாக உங்களால் இந்த ஃபீலிங்கை உங்களால் உணர முடியும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.